தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம தமிழ்ச்சோலையானது எல்லா மாவட்டத்துலேயும், குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை, கரூர், மதுரை, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டங்களில் உங்களை நேரில் பார்த்து நேரடி தேர்வு ஒன்று வைக்கலான்ட்டு இருக்கோம். இது யாருக்கு அப்படின்னா பிஜிடிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக. பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க எல்லோரும். இப்போ கம்மிங் மேலே வர வேண்டிய ஆனுவல் பிளானர் படி மேலே வர வேண்டிய நோட்டிஃபிகேஷன் அடுத்து ஜூனில் வரப்போகுது. அடுத்து எக்ஸாம் பார்த்திங்கன்னா அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் பிஜிடிஆர்பி வர இருக்கிற காரணத்தினால எல்லோரும் மும்முரமாக அந்த எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதில் நம்ம ஒரு வாய்ப்பு என்ன தரோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு கட்டண சலுகை தேர்வு ஒன்று நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். இந்த தேர்வு சென்னையில் வருகின்ற மே 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம காலையில் 10 மணிக்கு நம்ம நடத்துகிறோம். அதே போல் கரூர், மதுரை, திருநெல்வேலி ஆகிய 3 மாவட்டங்கள்லையும் நம்ம நடத்தலான்ட்டு திட்டமிட்டிருக்கோம். அடுத்தடுத்த வாரங்களில் மே 1ஆம் தேதி முதல் பிஜிடிஆர்பிக்கு நியூ பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஜனவரி 2024லேருந்து ஒரு பேட்ச் ஒன்று ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. அதில் போர்ஷன்ஸ் பாதி 50%க்கு மேலே கம்ப்ளீட் பண்ணதுனால இப்போ புதுசாக படிக்கக்கூடிய நண்பர்கள் என்கொயரி நிறைய வர்றதுனால நியூ பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இந்த நியூ பேட்சில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கட்டணச் சலுகை மாதிரி கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க அல்லவா, அது இந்த எக்ஸாமில் நாங்கள் வைக்கிற எக்ஸாமில் நீங்கள் வாங்குகிற மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு கட்டணச் சலுகை உண்டு. அதாவது நீங்கள் படிக்கக்கூடிய இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய கிளாஸுக்கு ஃபீஸ் வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். தங்களுக்கான கட்டண தொகையை தாங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸாமை நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இது நிறைய நண்பர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பயன்படும், உங்கள் நண்பர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுனால இந்த காணொலியை முடிஞ்ச வரைக்கும் பிஜிடிஆர்பி தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தேர்வு முறை பார்த்திங்கன்னா நம்ம கொள்குறி வகையில் தான் நம்ம எக்ஸாம் நடத்த போகிறோம். சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் சிலபஸ் தான். பிஜி சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, தமிழில் இப்போ கரண்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதுதான். வினாக்கள் 100 வினாக்கள் இருக்கும், மதிப்பெண் 100 மதிப்பெண். இப்போ சென்னையில் 26ஆம் தேதி நடக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் எங்கே அப்படின்னா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வடகரை, வடகரை ஸ்கூல். ஓகேங்களா, அரசு ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வடகரை, செங்குன்றம், சென்னை அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம எக்ஸாம் காலையில் 10 மணிக்கு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். 26/5/2024. இதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் free registration link Google form ஒன்று கொடுத்துருக்கேன், அதில் அதை மட்டும் நீங்கள் ஃபில்அப் பண்ணிடுங்க. அந்த கூகுள் ஃபார்மோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணிடுங்க. அதுலேயே நீங்கள் 4 மாவட்டத்துக்கான நண்பர்களும் நீங்கள் அதில் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதிலே கேட்டிருப்போம் நீங்கள் எந்த மாவட்டத்தில் தேர்வில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருப்போம். நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நியர்பை, இப்போ சென்னையில் ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா நியர்பை மாவட்டங்க நண்பர்கள் அங்கே சென்னையில் வந்து எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், அது சென்னை, இவங்க எல்லாருமே வந்து அந்த சென்னையில் வந்து நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இது கலந்துக்கிறனால நீங்கள் இப்போ 90%க்கு மேலே மார்க் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% கட்டண சலுகை இருக்குது. இப்போ நம்ம கிளாஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 23,000 தான். இந்த இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்த போஸ்டர் பாருங்கள், உங்களுக்கு இதில் தெளிவாக போட்டிருப்போம். இந்த இமேஜும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதே போல் கிளாஸ் ஃபீஸ் வந்து 23,000ங்க. இதில் நீங்கள் வாங்குகிற மார்க்கை பொறுத்து 90%, 90 மதிப்பெண்களுக்கு மேலே வாங்கினா 50% கட்டண சலுகை இருக்குது. 80%க்கு மேலே வாங்கினா 25% கட்டண சலுகை இருக்குது. 70 மதிப்பெண்களுக்கு மேலே வாங்கினா 10% கட்டண சலுகை இருக்குது. 60 மார்க்குக்கு மேலே வாங்கினா 5% கட்டண சலுகை இருக்குது. ஸோ 60க்கு மேலே எல்லாருமே எடுத்துருவீங்க. அதுதாங்க, 60க்கு மேலே வாங்கிட்டாலும் அவங்களுக்கு 5% கட்டண சலுகை இருக்குது. அப்போனா 23,000 ஃபீஸில் நீங்கள் 21,850 ரூபா கட்டினா போதும். இது 25% மேலே வாங்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது 80 மார்க்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா 17,250 ரூபா மட்டும்தாங்க ஃபீஸு. இது வந்து நண்பர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லோரும் இந்த எக்ஸாமை, நேரில் நடக்கக்கூடிய எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுக்கான தொகையை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்கணும், உங்களுக்கு அதிகம் கேட்காது. உங்கள் கேண்டிடேட் நேம் கேட்கும். அடுத்து நீங்கள் எந்த இடத்தை தேர்வு செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும். சென்னை, கரூர், மதுரை, திருநெல்வேலி. இப்போ சென்னை தான் உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் சென்னைக்கு இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அடுத்து கரூர், மதுரை, திருநெல்வேலிக்கு அடுத்த காணொலியில் என்னென்ன இடம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அதாவது நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அண்ட் தாலுக்கா அப்படின்னு மென்ஷன் பண்ணோம். Mobile number, contact number, address and இந்த செய்தியை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ட்டு, யூடியூப்பா, ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமா, வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சொல்கிறாங்க, இல்லை நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி நேரடி தேர்வில் 26/5/2024 கலந்து கொண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எஸ்ஆர் நோ கொடுங்க. அவ்வளோதான். இது கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ 2ஆம் தேதி கரூர்லேயும், மதுரையில் 3ஆம் தேதியும், திருநெல்வேலியில் 4ஆம் தேதியும் நடக்குது. ஓகேங்களா? 26ஆம் தேதி சென்னையில், அதுக்கு அடுத்த வாரம் சண்டேயில் கரூரில் நடக்குது. இந்த 4 மாவட்டத்துக்கும் ஒரே சென்டர் தான், அதாவது ஒரே பதிவு படிவம் தான். மேலும் கரூர், மதுரை, திருநெல்வேலிக்கு நம்ம விரைவில் நம்ம அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். ஓகே, இந்த PGTRB படிக்கக்கூடிய நண்பர்கள், தமிழ் சப்ஜெக்டை படிக்கிறவங்க இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதி உங்களோட ஃபீஸ் ஃபிக்சேஷன் நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். ஓகே, இது நண்பர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கும் பயன்படும், உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும் காரணத்தினால நீங்கள் இதை முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, நன்றி.